Rajini ஐஸ்வர்யாவோட இயக்கத்தில் லால் சலாம் படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திரையில வெளியாவதா இருந்துச்சு. ஆனால் தற்போது இந்த படத்தோட ரிலீஸ் ரொம்பவே தள்ளி போயிருக்கு. இதையடுத்து லால் சலாம் படத்தை சமீபத்தில் ரஜினி பார்த்ததா தகவல் வந்திருக்கு. என்ன அந்த தகவல், வாங்க போய் பார்க்கலாம். ரஜினி ஜெயிலர் படத்தோட வெற்றியை தொடர்ந்து ஐஸ்வர்யாவோட இயக்கத்தில் லால் சலாம் என்ற படத்தில் நடிச்சிருக்காரு. மூன்று மற்றும் வைராஜாவை ஆகிய படங்களை இயக்கிய ஐஸ்வர்யா பல ஆண்டுகளுக்கு பிறகு லால் சலாம் படத்தின் மூலம் இயக்குனராக களமிறங்குறாங்க. கிரிக்கெட் விளையாட்டை அடிப்படையாக கொண்டு உருவாக்கியிருக்க இந்த படத்துல விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் நாயகர்களாக நடிச்சிருக்காங்க. ரஜினி மொய்தீன் பாய் என்ற டான் ரோல்ல இந்த படத்துல நடிச்சிருக்காரு. பாட்ஷா படத்துக்கு பிறகு முஸ்லீம் கதாபாத்திரத்துல ரஜினி நடிச்சிருக்காரு. எனவே இப்படமும் பாட்ஷா போல ஒரு மாசா படமா இருக்குமான்னு சொல்லிட்டு ரசிகர்களால எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே இந்த படத்தோட டீசர் மற்றும் கிளிம்ஸ் வீடியோ வெளியாகி ரசிகர்களிடையே மிக பெரும் வரவேற்பை பெற்றது. அது மட்டும் இல்லாமல் ஏ ஆர் ரகுமான் இசையில லால் சலாம் படத்திலிருந்து வெளியான பாடலும் ரசிகர்களால ரொம்பவே ஈர்க்கப்பட்டிருக்கு. இந்நிலையில பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு லால் சலாம் திரைப்படம் வெளியாக இருப்பதா அதிகாரப்பூர்வமாகவே அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா திடீர்னு பொங்கல் ரேஸ்லிருந்து லால் சலாம் திரைப்படம் விலக இருப்பதா பரவலா பேசப்பட்டு வருது. இதனை பற்றி படக்குழு எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகல. என்றாலும் லால் சலாம் திரைப்படம் உறுதியா பொங்கலுக்கு வெளியாகாது என்றே தெரியுது. நேற்று பிரபல கிரிக்கெட் வீரர் கபில் தேவோட பிறந்தநாளை முன்னிட்டு லால் சலாம் படக்குழு போஸ்டர் ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. அதன் மூலமா அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்க. அந்த போஸ்டர்ல பொங்கல் வெளியீட்டை பற்றி குறிப்பிடவே இல்லை. எனவே இந்த படம் பொங்கலுக்கு வெளியாகாதுன்னு சொல்லிட்டு நமக்கு உறுதியாயிருக்கு. இந்நிலையில பாத்தீங்கன்னா லால் சலாம் திரைப்படத்தை பார்த்த ரஜினி என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. லால் சலாம் படத்தை பார்த்த ரஜினிக்கு படம் ரொம்பவே பிடிச்சு விட்டதாம். எனவே படக்குழுவையும் ஐஸ்வர்யாவையும் ரஜினி வெகுவா பாராட்டியிருக்காரு. மேலும் பொங்கலுக்கு படம் வெளியாகவில்லை என்றாலும் பரவாயில்ல, இந்த படம் எப்போது வெளியானாலும் வெற்றி பெறும் சொல்லிட்டு நம்பிக்கையோடு இருக்காராம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இதனை கேட்டு ஒட்டுமொத்த படக்குழுவும் உற்சாகத்துல இருக்காங்களாம். இந்நிலையில லால் சலாம் திரைப்படம் அநேகமா ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வெளியாக அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லு வந்து தகவல் வந்திருக்கு. விரைவிலே லால் சலாம் படத்தோட ரிலீஸ் தேதி பற்றி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்க லால் சலாம் திரைப்படத்துக்காக எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் சேனலை போகிற வீடியோஸ் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் போகிற வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும்.